Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். இந்த மாடர்ன் லவ் ஸ்டோரியை உங்களுக்கு கூற வந்திருக்கும் நான் உங்கள் ஆர்ஜே சோபனா.
நினைவில் உறைந்த நீராம்பலே, அத்தியாயம் 49. லவ் மேல எனக்கு எந்த நெகட்டிவ் ஒப்பீனியனும் இல்லை. எந்த ஒரு உணர்வுக்கும் அது யார் மேல உண்டாகுதோ அதை வச்சுதானே மதிப்பு இருக்கும். தகுதியான நபர் மேல வர்ற காதலும் மதிப்பானதுதான். என்ன ஒண்ணு, இப்ப வரைக்கும் நான் அப்படி ஒரு நபரை சந்திக்கல. அப்படி சந்திச்சேன்னா கட்டாயம் அந்த காதலை மதிப்பான இடத்துல வச்சு அதுக்கான மரியாதையை கொடுப்பேன். இஷானின் த ரிதம் ஆஃப் ரேவன் புத்தகத்திலிருந்து. Dhawan Homes Enclave, Ashok Vihar, Delhi.
பால்கனியில் கிடந்த இருக்கையில் சாய்ந்து கைப்படி சுவர் மீது கால் நீட்டி மொபைலில் செய்திகளை பார்த்து கொண்டிருந்தான் இஷான். அவனும் சாத்வியும் அமரேந்திரன் காயத்ரி தம்பதியினரின் கோரிக்கையை ஏற்று புதுடெல்லிக்கு வந்து அன்றோடு இரண்டாம் நாள். அன்று மாலை அமெரிக்காவுக்கு விமானம் ஏறவிருக்கின்றனர். டெல்லி வரும் முன்னர் சாண்ட்ரா சம்பந்தப்பட்ட வீடியோ அடங்கிய பென்டிரைவை ஹர்ஷாவிடம் கொடுத்துவிட்டு வந்திருந்தான். அதை வைத்து சாண்ட்ரா தங்கள் குடும்பத்தின் மீது சாட்டிய குற்றங்களுக்காக அவளை மன்னிப்பு கேட்க வைத்து நடிகர் சங்க தேர்தலில் ஞானேந்திரனுக்கு எதிரானவர்களோடு சேராமல் தடுத்து விட்டான் ஹர்ஷா. திரையுலகை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் குடும்பம் என இனி தங்களை குறை கூற எதிரணிக்கு வாய்ப்பில்லாமல் செய்திருந்தான் ஹர்ஷா. சாண்ட்ராவே எதிரணிக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கிக் கொண்டு தனது ஆதரவு ஞானேந்திரனுக்குத்தான் என செய்தியில் கூறிக்கொண்டிருப்பதை நமட்டுச் சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தவன் வீட்டுக்குள்ளிருந்து உரத்த குரலில் அமரேந்திரன் சிரிக்கும் சத்தம் கேட்கவும் எழுந்து உள்ளே சென்றான். சாத்வியின் மொபைலில் வீடியோ கால் வழியாக நுபூரிடம் பேசிக் கொண்டிருந்தனர் அவரும் காயத்ரியும். தவறான காதலில் இருந்து விடுபட்டவள் இன்று இயல்பாக நடமாடுவதற்கு காயத்ரி அவ்வப்போது அளித்த அறிவுரைகளும் காரணம். அவர் மகிழ்ச்சியாக வாழ்வதை நேரில் பார்க்கும் ஆசை நுபூருக்கும் இருக்கும் அல்லவா? சாத்வியை நுபூர் கலாய்க்க சத்தம் போட்டு சிரித்துக் கொண்டிருந்தார் அமரேந்திரன். சிரிக்காதீங்க அங்கிள், அவ திருடி, எப்படி இவளை நம்பி அவ்வளவு தூரம் அனுப்பி வைக்கிறீங்களோ என மீண்டும் அவள் கிண்டல் செய்ய, போதுண்டி, ஓவரா கலாச்சுனா வருண் கிட்ட உனக்கு அடுத்த வெப் சீரிஸ்ல ஹீரோயின் சான்ஸ் கொடுக்காதுன்னு சொல்லிடுவேன் என மிரட்டினாள் சாத்வி. அம்மா தாயே, சேனலோட வரவு செலவு கணக்கு பாக்குற வேலை மட்டும் எனக்கு போதும், யாருக்கு வேணும் ஹீரோயின் சான்ஸ்?
மாறி மாறி இருவரும் ஒருவரையொருவர் கலாய்த்துக் கொண்டனர். நுபூர் தமக்கையை பார்த்துவிட்டு சென்னைக்கு செல்லும் முன்னர் புதுடெல்லிக்கு வருவதாக காயத்ரியிடம் கூறினாள். அம்மாக்கு அடுத்த டிரான்ஸ்பர் அங்கதானே நினைக்கிறேன். கண்டிப்பா உங்களை பார்க்க வருவேன். You are the bundle of positivity. இன்னும் உங்ககிட்ட நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு என ஆசையோடு கூறிவிட்டு அழைப்பை துண்டித்தாள் நுபூர். இஷான் நமட்டு புன்னகையோடு இந்த காட்சிகளை கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதை கவனித்ததும் சாத்வி அவனிடம் எதையும் சொல்லக்கூடாதென அமரேந்திரனையும் காயத்ரியையும் மிரட்டினாள். இஷானோ சொல்லும்படி இறைஞ்ச காயத்ரியும் அமரேந்திரனும் சாப்பாடு எடுத்து வைக்கும் சாக்கில் நழுவினர். அவர்கள் சென்றதும் இஷான் என்னவென வினவினான். உன்னை நம்பி என்ன அனுப்புனா திரும்பி வர்றப்போ அவங்கள தாத்தா பாட்டி ஆக்கிட்டு தான் வருவோம்னு சொல்றா நுபூர் என பல்லை கடித்த வண்ணம் சாத்வி கூற இஷானோ அடக்க மாட்டாமல் சோஃபாவில் உருண்டு புரண்டு சிரித்தான். சாத்வி அவனை முறைத்தபடி உணவு மேஜையை ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த அமரேந்திரனையும் காயத்ரியையும் கவனித்தாள். வந்த 2 தினங்களில் காயத்ரியின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியை அவள் கவனிக்கத்தானே செய்கிறாள். முந்தைய நாளிரவு அமரேந்திரன் சொல்லிக் கொடுத்தபடி செல்லோ வாசித்த போது காயத்ரியின் வதனத்தில் வந்த பிரகாசம் இத்தனை ஆண்டுகள் அவர் ஒளித்து வைத்திருந்த இசை ஆர்வத்தை சாத்விக்கு புரிய வைத்தது. காயு காயு என அமரேந்திரன் சின்ன சின்ன விஷயத்தை கூட அவரிடம் பகிர்ந்து கொள்வதையும் காயத்ரி ரசிப்பதையும் கண்ணுற்றவளுக்கு வந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. அனைத்தையும் விட காலையில் வாக்கிங் போன போது பக்கத்து பிளாட்காரரிடம் அமரேந்திரன் சாத்வியையும் இஷானையும் மகள் மருமகன் என அறிமுகப்படுத்திய விதம் அவளை நெக்குருகச் செய்துவிட்டது. தன்னருகே அமர்ந்திருந்தவனிடம் அவர்களை காட்டினாள். நீ மட்டும் கரெக்டான டைம்ல எனக்கு அட்வைஸ் பண்ணலனா எங்க அம்மாவை இவ்வளோ சந்தோஷமா நான் பார்த்திருக்கவே முடியாது Ishan. Thank you so much. Ishan மென்மையாக புன்னகைத்தான். இவங்களை பாக்குறப்ப எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஞாபகத்துக்கு வராங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட அம்மா கிட்ட சொல்லி காட்டி சந்தோஷப்படுவார் எங்க அப்பா. செல்லா மேனும் அப்படிதான். எக் ரோல் கரெக்டா வந்ததை கூட ஆண்டி கிட்ட காட்டி குழந்தை மாதிரி குதூகலிக்கிறாரு பாரேன் என அமரேந்திரன் உணவு மேஜையில் அனைத்தையும் அடுக்கிவிட்டு இஷானையும் சாத்வியையும் சாப்பிட அழைத்தார். இருவரும் அமர்ந்ததும் பெரியவர்கள் பரிமாறினார்கள். நீங்களும் உட்காருங்க அங்கிள், எல்லாரும் ஒன்னா சாப்பிடலாம். அவர்களும் அமர ஒன்றாய் அமர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிட்டார்கள் நால்வரும். யுஎஸ்ல இருந்து வந்ததும் நீ இங்க ஷிஃப்ட் ஆயிடு சாத்வி. நீ இல்லாம உங்க அம்மாவுக்கு கை ஒடிஞ்ச மாதிரி இருக்குதான். மித்ரன் சார் மூவி வேலை முடியட்டும் அங்கிள். ஏய், ஃபர்ஸ்ட் நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ் ரிலீஸ் ஆகட்டும்னு சொன்னேன், இப்போ மூவி வேலையா? நீ நல்ல சாக்கு போக்கு சொல்ற என அமரேந்திரன் குறைபட்டார்.
அவருக்கு இன்னொரு குறையும் இருந்தது. இதுவரை சாத்வி தன்னை அப்பா என அழைக்காத குறை. அதை வாய்விட்டு அவளிடம் சொல்லவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறை சாத்வி அங்கிள் என அழைக்கும் போதும் அவர் முகம் போன போக்கே சொல்லிவிடும். அதை காயத்ரி கவனித்தார். ஆனால் மகளை வற்புறுத்தி அழைக்க வைக்க அவருக்கு விருப்பமில்லை. யுஎஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறமாச்சும் உங்க ரிலேஷன்ஷிப் அனௌன்ஸ் பண்ணுவீங்களா, இல்ல டைரக்டா கல்யாண பேச்சு வந்தாதான் சொல்றதா ஐடியாவா? சாத்வி அதற்கு பதிலளிக்கவில்லை. இஷானோ மர்ம புன்னகை பூத்தான். மருமகனின் மர்ம புன்னகைக்கு அர்த்தம் புரியாவிடினும் அவன் ஏதோ அதிரடியாக செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்டார் காயத்ரி. சாப்பிட்டு முடித்து பாத்திரங்களை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருந்த அமரேந்திரனுக்கு துணையாக சாத்வியும் சேர்ந்து கொண்டாள். சிங்கில் பாத்திரத்தை போடும்போது மெதுவாக வினவினாள். உங்களை நான் அப்பான்னு கூப்பிடலன்னு வருத்தமா அங்கிள்? அமரேந்திரன் திடுக்கிட்டு விழித்தாலும் சமாளித்தபடி பாத்திரத்தை துலக்க ஆரம்பித்தார். ஒரு அப்பா தன்னோட குழந்தைக்கு செய்யக்கூடிய ரொம்ப பெரிய விஷயம் அந்த குழந்தையோட அம்மாவை நேசிக்கிறது தானா? ரைட்டர் தியோடர் ஹெர்ஸ்பர்க் சொல்றாரு. அம்மாவோட இறுக்கமான லைஃப் ஸ்டைலை வச்சு பார்த்தப்ப எங்க அப்பா அவங்கள நேசிக்கலன்னு புரிஞ்சுது. அவங்க மனசுல உள்ளத சில நோட்ஸ் டைரியில எழுதி வச்சிருந்தாங்க. அதை வாசிச்சப்பதான் வித்யாகர்வத்தோட உச்சாணி கும்பல இருந்தவரால மனைவியோட இயல்பான காதலோட வாழ முடியலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். முன்னாடிலாம் சாத்வி பரந்தாமன்னு சொல்லும்போது ஒரு கர்வம் வரும். அது சுத்தமா போயிடுச்சு அங்கிள். அப்பாங்கிற உறவு மேல கசப்பு வந்துடுச்சு என சாத்வி சொல்லி முடித்த போது அமரேந்திரன் உணர்ச்சி மேலிட்டால் அழுதே விட்டார். மனதில் ஆண் என்ற கர்வமும் கள்ளமற்ற ஆண்கள் மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் அழுவார்கள். அதை புரிந்து கொண்ட சாத்வி அவரை அணைத்துக் கொள்ள பெறாத மகளை உச்சி முகர்ந்தார் அந்த பாசக்கார மனிதர். ரெண்டு பேரும் அழுதது போதும், சீக்கிரம் பாத்திரம் கழுவி வைங்க அதட்டலாக ஒலித்தது காயத்ரியின் குரல். அதில் மறைந்திருந்த நிம்மதி அவர் அருகே நின்றிருந்த இஷானுக்கு தானே தெரியும். அமரேந்திரனின் மனக்குறை தீர்ந்ததே போதுமென எண்ணினான் அவன். இப்படியே மாலையாகிவிட இரவு அமெரிக்கா செல்லும் விமான பயணத்திற்கான முன்னேற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். இரவு 9:50க்கு டெல்லியிலிருந்து புறப்படும் எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் தான் அவர்கள் வாஷிங்டன் செல்லவிருந்தனர். இருவரையும் இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்று வழியனுப்பி வைத்தனர் அமரேந்திரனும் காயத்ரியும். நினைவில் உறைந்த நீராம்பலே அத்தியாயம் 50. And they lived happily thereafter. ஒவ்வொரு ஃபேரிடேலின் முடிவிலும் தவறாமல் இடம்பெறும் வாக்கியம். எண்ணற்ற இடர்கள், துன்பங்கள், பிரிவுகள், சோதனைகள் என வலியும் போராட்டமுமாக நகரும் கதையில் ஆங்காங்கே சுவாரஸ்யமான காட்சிகள் இடம்பெற்றாலும் அந்த வாக்கியம் கொடுக்கும் மகிழ்ச்சிக்கு ஈடாகாது.
நம் மேகாவும் முகிலனும் அந்த வாக்கியத்திற்கு வாழும் உதாரணமாக என்றும் உங்கள் மனதில் நிலைத்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். ஆல்பட்ராஸ் அலைஸ் சாத்வியின் மேனுஸ்கிரிப்டிலிருந்து. Angel of the Winds Arena, Seattle, Washington. கிட்டத்தட்ட 10,000 நபர்கள் அமரும் அளவுக்கு பெரிய அரங்கம் அது. அந்த அரங்கம் முழுவதும் மனித தலைகள் கையில் உருண்டை விளக்குகளை ஆட்டியபடி உற்சாக கூச்சலோடு நிரம்பி காணப்பட்டன. இளஞ்சிவப்பு வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட மேடையில் நின்று இசைக்கருவிகளின் இசையோடு போட்டி போட்டு பாடிக்கொண்டிருந்தான் இஷான். கான்சர்ட் ஆரம்பித்து 2 மணி நேரங்கள் கடந்திருந்தது. இன்னும் அவனோ பிற பாடகர்களோ சோர்வடையவில்லை. இத்தனை பெரிய ஜனத்திரளிடமிருந்து வரும் கோஷங்கள் அவர்களுக்கு உற்சாக பானங்களாக மாறி இன்னும் துள்ளலுடன் பாட வைத்தன. மொத்தத்தில் the music beast on the stage concert அமெரிக்க மண்ணில் ஜெகஜோதியாக ஆரம்பித்து நடந்து கொண்டிருந்தது. இஷானின் இசைக்காக கூடியிருந்த ரசிகர்களின் உற்சாகம் VIP இருக்கையில் அமித்துக்கு அடுத்து அமர்ந்து இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருந்த சாத்வியையும் தொற்றிக்கொண்டது. இந்திய நேரத்தில் அவள் பணியாற்றிய வெப் சீரிஸ் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகியிருக்கும். அதற்கு எம்மாதிரியான வரவேற்பு கிடைக்கிறது என்பதை காண பயமாக இருக்கவே இஷானின் கான்சர்ட்டில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டாள். இசை நிகழ்ச்சியின் கடைசி பாடலை இஷான் பாடி முடிக்கவும் அனைவரும் எழுப்பிய கரகோஷத்தில் அந்த அரங்கம் அதிர்ந்தது. இசை நிகழ்ச்சி முடிந்ததும் அமித் சாத்வியை தன்னோடு அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு அழைத்து சென்றுவிட இஷானோ நேரில் சந்திக்க வந்த ரசிகர்களோடு உரையாடிக் கொண்டிருந்தான். அந்த உரையாடல் ஹாட்ஸ்டாரில் லைவ் ஸ்ட்ரீமிங் போய்க் கொண்டிருந்ததால் சாத்வியும் அமித்தோடு காரில் பயணிக்கும் போது அந்த உரையாடலை பார்த்து கொண்டே வந்தாள். அனைத்து கேள்விகளும் இசைத்துறை சம்பந்தப்பட்டதே. சில சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட கேள்விகளும் கேட்கப்பட்டன. யாராவது காதலிக்கிறீங்களா சார் என இளம்பெண் ஒருத்தி கேட்க அதற்கான பதிலை கூடிய விரைவில் இன்ஸ்டாகிராமில் கூறுவதாக சொன்னான் இஷான். அடிக்கடி அவனது இன்ஸ்டாகிராம் பதிவில் இடம்பெறும் அன்னோன் ஆல்பர்ட்ராஸ் அவனுடைய காதலியா என்ற கேள்வியும் கேட்கப்பட்டது. அதற்கும் இன்ஸ்டாகிராமில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற பதிலே. இத்தனை சர்ச்சைகளுக்கு மத்தியில எப்படி சார் மியூசிக்ல கான்சென்ட்ரேட் பண்றீங்க? சுயசரிதையோட ரெண்டாம் பாகம் வருமா சார்? எங்க ட்ரீம் ஹீரோட மூவில எப்ப சார் மியூசிக் கம்போஸ் பண்ணுவீங்க? பாலிவுட்ல கால் பதிக்கிற ஆசை இருக்கா? கேள்விகளுக்கு பஞ்சமே இல்லை. ஒவ்வொன்றுக்கும் பொறுமையாக பதிலளித்து உரையாடல் நேரத்தை முடித்துக் கொண்டான் இஷான். அமித்திடம் இஷான் எப்போது ஹோட்டலுக்கு வருவான் என வினவினாள் சாத்வி.
கான்சர்ட் ஆர்கனைஸ் பண்ணின கம்பெனி டூர் வந்த சிங்கர்ஸ்க்கும் பேண்ட் மெம்பர்ஸ்க்கும் இன்னைக்கு நைட் பார்ட்டி கொடுக்குறாங்க மேம். சார் இன்னைக்கு நைட் அந்த பார்ட்டிக்கு போயிடுவாரு. நாளைக்கு அடுத்து ஓக்லாண்ட்ல நடக்க போற கான்சர்ட் பத்தி மீட்டிங் இருக்கு. நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் இஷான் சார் பிஸி மேம். உங்களை ஹோட்டல்ல விட்டுட்டு வர சொன்னாரு. நானும் சார் கூட தான் இருப்பேன். சொன்னது போலவே சாத்வியை ஹில்டன் கார்டன் இன் ஹோட்டலில் இறக்கிவிட்டு அமித் கிளம்பி சென்று விட்டான். நள்ளிரவில் தான் கான்சர்ட் முடிந்திருந்தது என்பதால் அறைக்கு சென்றதும் உறங்கிவிட்டாள் சாத்வி. வெப் சீரிஸுக்கு எம்மாதிரியான விமர்சனம் வந்திருக்கிறது என்பதை பார்க்க சற்று பயமாக இருந்தது. காலையில் எழுந்தவளுக்கு யாரேனும் இந்தியாவிலிருந்து வெப் சீரிஸுக்கு வந்த விமர்சனம் குறித்து தகவல் அனுப்பியிருப்பார்களா என்ற நப்பாசை. உடனே மொபைலை பார்த்தாள். இஷான் காலை வணக்கம் அனுப்பியிருந்தான். சியாட்டில் அனுபவம் எப்படி என நுபூர் விசாரித்திருந்தாள். வருண் யூடியூப் சேனல் குறித்த சந்தேகத்தை கேட்டிருந்தான். காயத்ரியும் அமரேந்திரனும் இரவு அதிக நேரம் விழிக்காதே என வாட்ஸ்அப்பில் கூறியிருந்தனர். அவர்களில் ஒருவர் கூட வெப் சீரிஸ் எப்படி இருந்தது, அதற்கு எம்மாதிரியான விமர்சனங்கள் வந்துள்ளன என்பது பற்றி பேசவில்லை. அவர்களிடமிருந்து பதிலை எதிர்பார்ப்பதை விட நாமே பார்த்து விடுவோம் என யூடியூபில் வந்த எவ்வித சார்புமின்றி விமர்சனம் கொடுக்கும் நடுநிலை திரை விமர்சனர்களில் ஒருவரின் விமர்சனத்தை ஓடவிட்டாள். நல்ல சினிமாவை நேசிக்கிற கொண்டாடுற அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல புதுமுக இயக்குனர் ஸ்வப்னில் இயக்கத்துல வெளிவந்திருக்கிற மீனு படத்தோட விமர்சனத்தை பார்க்கலாம். மீனுங்கிற குழந்தைக்கும் அவங்க அம்மாவுக்கும் நடக்கிற உறவு போராட்டம் தான் இந்த படத்தோட கதை. சிங்கிள் மதர் ஒரு பெண் குழந்தைய வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க என விமர்சகர் பேசிக்கொண்டே செல்ல சாத்வியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அதே நேரம் இஷான் கான்சர்ட் குழுவினருடன் மீட்டிங்கை முடித்துக்கொண்டு சாத்வியை காண கிளம்பினான். கூட்டம் முடிந்து வெளியே வந்ததும் அமித்திடம் நெட்ஃபிளிக்ஸில் வெளியான சீரீஸுக்கு எம்மாதிரியான விமர்சனம் வந்திருக்கிறது என்பதை கேட்டபடி காரில் ஏறினான். கார் ஹில்டன் கார்டன் இன் ஹோட்டலில் நின்றதும் நேரே சாத்வியின் அறைக்கு சென்றவன்
அவள் மொபைலில் ஆழ்ந்திருக்கவும் கதவருகே அப்படியே நின்றான். படத்துல வர வசனங்கள் ஒவ்வொன்றும் சூழ்நிலைக்கு பொருந்துற மாதிரி மனசுல தைக்கிற விதத்துல இருந்துச்சு. வசனகர்த்தாவும் புதுமுகம்தான் தெரிஞ்சப்ப ரொம்ப ஆச்சரியம் எனக்கெல்லாம். வசனகர்த்தா சாத்வியோட கைவண்ணத்துல ஒவ்வொரு வசனமும் அருமை. அப்போது கைத்தட்டும் ஒலி கேட்கவும் கண்ணீரோடு திரும்பியவள் கதவருகே இஷான் நிற்கவும் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடியபடியே எழுந்தாள். இஷான் என்று சொன்னவாறே ஓடிச் சென்று அவனை அணைத்துக் கொண்டாள். என்ன, நீ எதிர்பார்த்த அங்கீகாரம் என்னோட பேரை பயன்படுத்தாம உனக்கு கிடைச்சிருச்சுல, இப்போ ஹாப்பியா? இனியாச்சும் நம்ம ரிலேஷன்ஷிப்பை உலகத்துக்கு சொல்லிடலாமா? சரி என தலையசைத்தவளை உச்சி முகிர்ந்தவன், கங்க்ராட்ஸ், இது உனக்கு கிடைச்ச அங்கீகாரத்துக்காக என்றான் மென்மையாக. Thank you Ishan. சரி, இந்த மொமெண்ட்டை செலிப்ரேட் பண்ண வேண்டாமா?
சாத்வி தலை உயர்த்தி பார்க்கவும், ஒரு சின்ன பெக் என்று கண்களை சுருக்கி அவளது இதழில் மென்மையாக இதழொற்றினான் இஷான். அவள் முகம் மலரவும், சன்செட் ஹில் பார்க் போலாமா? அங்கிருந்து ஒலிம்பிக் மவுண்டன் வியூவும் எலியட் விரிகுடா வியூவும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் என்று ஆசை ஆசையாய் கேட்டான் அவன். சாத்வியும் சம்மதித்துவிட இருவரும் சேர்ந்து எலியட் விரிகுடாவின் மேலே இருக்கும் சன்செட் ஹில் பார்க்குக்கு காரில் கிளம்பினர். காரில் வரும்போதே சாத்வியின் பெற்றோரும் மித்ரனும் மொபைலில் அழைத்து வாழ்த்தினர். ஸ்வப்னில் சீக்கிரம் சென்னையில் அவளை எதிர்பார்ப்பதாக சொன்னான். கலாட்டா சேனலில் நேர்காணலுக்கு அவனையும் சாத்வியையும் அழைத்திருக்கிறார்களாம். அவள் அமெரிக்கா சென்றதை மறைத்து வேறு தேதியில் நேர்காணல் வைத்துக் கொள்ளலாம் என சமாளித்து விட்டானாம். குதூகலமான மனநிலையில் சென்றவர்களை சன்செட் ஹில் பார்க் பசும் புல்வெளியும் பலவிதமான தாவரங்களுமாக வரவேற்றது. வியூ பாயிண்டின் அருகே கருப்பு வண்ண கம்பி வேலியின் பக்கத்தில் ஒரு பாறை கிடந்தது. அதில் கடலில் படகுகள் செல்வது போன்று வடிவமைக்கப்பட்டு கல்வெட்டு போல வாசகங்கள் பொறிக்கப்பட்டிருந்தன. கடலிலிருந்து தங்கள் வாழ்வாதாரத்தை ஈட்டியவர்களுக்கும் கடலில் இறுதி ஓய்வு எடுப்பவர்களுக்கும் இந்த பூங்கா அர்ப்பணிக்கப்படுகிறது. அதன் அருகே நின்று நீல நிற கடலையும் அதிலிருந்து தொலைவில் தெரியும் ஒலிம்பிக் மலை சிகரங்களையும் ரசித்த சாத்வி பெருமூச்சு விட்டாள். இங்கெல்லாம் நான் வருவேன்னு கனவுல கூட நினைச்சதில்ல. லைஃப் ரொம்ப வினோதமானதுல. இஷான் ஏன் என்பது போல புருவம் உயர்த்தினான். நான் எதெல்லாம் வெறுத்தனோ அதெல்லாம் எனக்கு பிடிச்சதா மாறி இருக்கு. அதை வச்சு சொன்னேன். கம்பி வேலியை பிடித்தபடி கூறினாள். புரியுது. சினிமான்னா பொதக்குடின்னு சொன்னவளோட கரியர் இப்ப சினி ஃபீல்ட் ஆயிடுச்சு. இஷான்னு சொன்னாலே மூஞ்சிய சுழிச்ச பொண்ணு இப்ப அவனை உருகி உருகி காதலிக்கிற. வாஸ்தவம் தான். Life is really weird. Hello hello, காதலிக்கிறேன்னு மட்டும் சொல்லு, உருகி உருகின்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் தேவையில்லை. அவள் அமர்த்தலாக உரைக்கவும் அணிந்திருந்த டிஷர்ட்டோடு சேர்த்து இழுத்து அணைத்தவன் அவளது நெற்றியோடு நெற்றி மோதியபடி ஒலிம்பிக் மலைச்சிகரங்கள் பின்னணியில் செல்ஃபி ஒன்றை எடுத்துக்கொண்டான். இத்தனை நெருக்கத்தில் ஏன் செல்ஃபி எடுத்தான் என அவள் கேள்வியாக நோக்கிய போதே, நம்ம ரிலேஷன்ஷிப்பை உலகத்துக்கு சொல்லணும்ல என்று கண் சிமிட்டினான். சாத்வி டிஷர்ட்டை பிடித்திருந்த அவனது கையை விலக்க முயற்சிக்க இன்னும் இறுக்கமாக பிடித்து இழுத்து தன்னோடு பசை போட்டாற் போல ஒட்டி வைத்துக் கொண்டான். ஒழுங்கா வட்டியும் முதலுமா எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடு. எது? அவன் எதை கேட்கிறான் என்று புரிந்தும் புரியாதது போல் அமர்த்தலாக நிமிர்ந்தாள் சாத்வி. நீ தரமாட்டல்ல என்றவன் புன்சிரிப்போடு செவ்விதழை முற்றுகையிட்டு அன்று பாதையில் நின்ற முத்தத்தை நடத்த ஆரம்பித்தான். My dear unknown albatross, இது நாள் வர என் நினைவுல மட்டும் உறைந்திருந்தது போதும்.
இனி நிரந்தரமா என் காதல் நெஞ்சில் நிறைந்துவிடு. இப்படிக்கு மிஸ்டர் ஸ்ட்ரேஞ்சர் எனும் நான். இருவரும் ஒலிம்பிக் மலைச்சிகரத்தின் பின்னணியில் எடுத்த செல்ஃபியை மேற்சொன்ன கேப்ஷனுடன் பதிவேற்றி அதில் சாத்வியை டேக் செய்து தாங்கள் இருவரும் காதலர்கள் என டிஜிட்டல் உலகிற்கு பறைசாற்றிவிட்டான் இஷான். விருப்பும் வெறுப்பும் காலப்போக்கில் மாறக்கூடியது. இன்று வெறுப்பவரை காலம் என்றேனும் ஒரு நாள் விரும்ப வைத்துவிடும். அதற்கு உதாரணமான சாத்வியும் இஷானும் இனி முகம் மறைக்காமல் அகம் மகிழ்ந்து காதலை கொண்டாடட்டும். இனி அடுத்த ஒரு வித்தியாசமான நாவலோட உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. நன்றி, வணக்கம்.